Be a Magnet YouTube சேனலுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Kajarathan Nagaratnam, law of attraction mind coach. எங்கிட்ட ரீசெண்டாக நிறைய பேர் இந்த முக்தின்னா என்னது, இந்த ஸ்பிரிச்சுவல் இந்த முக்தின்ற விஷயத்தை பற்றி நிறைய இடங்களில் பேசப்பட்டிருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் இந்த முக்தி கிடைக்கும், இந்த முக்தி கிடைக்கணும்னா நான் என்ன பண்ணணும்னு கேட்குறீங்க. இது அவ்வளவு ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய விஷயம் முதலாவது கிடையாது. முக்தின்றது நான் வேதங்கள்லேருந்து உங்களுக்கு முக்தியை பற்றி சொல்ல போனேன்னா உங்களுக்கு இதை புரிஞ்சு கொள்வது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் உபனிஷத்துலேருந்து சொல்ல போனேன்னா ஒரு குரு சிஷ்யனுக்கு இடையில நடந்த உரையாடல்களை பற்றி நான் அதிகமாக அதை பேசி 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 தான் அதை உங்களுக்கு புரிய வச்சுக்கொள்ள முடியும். இல்லை நான் வேறொரு குருவை மென்ஷன் பண்ணி இந்த குரு இப்படி சொல்லியிருக்கேன்னும் போது நீங்கள் அங்கே தடுமாறக்கூடும். இப்போ இவங்க இப்படி சொல்லியிருக்காங்க, இவங்க இப்படி சொல்லியிருக்காங்க, நான் எதைத்தான் ஃபாலோ பண்ணணும்னு உங்களுக்கு தடுமாற்றம் ஒன்று ஏற்படும். அப்போ நான் எதை சொன்னால் உங்களுக்கு சிம்பிளாக புரியும்னு நான் யோசிக்கும் போது தான் எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. இந்த குதம்ப சித்தரோட பாடல்களை வந்து அந்த சித்தர் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறார். ஒரு குழந்தை பிள்ளைய கூட தெரிகிற மாதிரி, ஒரு பாமரனுக்கு ஒரு சாமானியனுக்கு தெரிகிற மாதிரி, இந்த ஸ்பிரிச்சுவலில் ஈடுபாடு இல்லாதவங்களுக்கு கூட புரிகிற மாதிரி அழகாக அவர் சொல்கிறாரு. இந்த முக்தி யாருக்கு கிடைக்கும், இந்த முக்தி எது சார்ந்து இருக்குது? முக்தினா என்னது? maranamillaperuvalvu. அது என்ன வாழ்க்கையான்னு கேட்டால் நம்ம என்ன வாழ போகிறோமா, அப்படி அகெயின் அண்ட் அகெயின் வாழ போகிறோமான்னு கேட்டால் இல்லை, நம்ம ஆல்ரெடியே மரணம் இல்லாதவங்களா தான் இருக்கோம். யாரும் இறக்குறது இல்லை. நம்ம இறக்குற மாதிரி இறந்து அந்த அணையிற மாதிரி அணைஞ்சு திரும்பி எரியிற ஒரு விளக்க போல நம்ம திரும்பியும் இந்த பூமிக்கு வாரோம், திரும்பியும் பிறக்கிறோம். ஸோ இதை ஸ்டாப் பண்ணுறது தான் அந்த பெரு வாழ்வுன்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னா நம்ம மறுபடியும் பிறக்காமல் இருக்கிறது, எங்களோட பிறப்பை தடுக்கிறது. அப்போ அதைத்தான் மரணம் இல்லைன்னு மென்ஷன் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் பிறக்கவும் தேவையில்லை, நீங்கள் இறக்கவும் தேவையில்லை. அப்போ முக்தின்றது நான் அகெயின் அண்ட் அகெயின் தெரியாமல் இந்த சுழற்சிக்குள்ளே சுற்றிட்டு இருக்கேன். அந்த சுழற்சியை ஸ்டாப் பண்ணி என்னோட பிறப்பை என்னோட இறப்பை நான் துறக்கிறது, அவ்வளவுதான் முக்தி. நான் இனி இறந்தேன்னா நான் திரும்பி இந்த பூமிக்கு வராமல் விட்டனா இருந்தால் நான் முக்தி அடைஞ்சிட்டேன். அப்போ இந்த முக்தின்றது என்னோட பிறப்பை இறப்பை நான் துறக்கிறது மூலமாக நான் மரணமில்லா பெருவாழ்வுன்ற விஷயத்தை அச்சீவ் பண்ணுறேன். That means நான் அப்படியே எங்கே சேரணுமோ அங்கே சேர்ந்துடுறேன். அதை வீடு போகிறேன்றாங்க, மோட்சம்ன்றாங்க. ஸோ வேறு வேறு நோக்கத்துக்காக வேறு வேறு பேர் வச்சுருக்காங்க. அதுதான் முக்தி. அப்போ இந்த முக்தி யாருக்கெல்லாம் கிடைக்கும்னு குதம்ப சித்தரோட அந்த பாடல்களில் சிம்பிளாக அவர் சொல்கிற விஷயங்களை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது உங்களுக்கு இந்த முக்தி பற்றியும் இந்த லைஃப் பற்றியும் ஒரு ஆர்வத்தை உண்டு பண்ணுன்னு நம்புகிறேன்.
மறக்காமல் Be a Magnet சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்க ஆரம்பிங்க. ஸோ அவரோட முதல் பாடல் ஒன்றில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாருக்கும் மேலான ஏகனை பற்றிய வல்லார்க்கு முக்தியடி குதம்பாய் வல்லார்க்கு முக்தியடி. எப்படி மென்ஷன் பண்ணுறாரு பாருங்க, நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லை, எதுவும் செய்ய தேவையில்லை, எல்லாருக்கும் மேல ஒரு ஏகன் ஒருத்தன் இருக்கான், அந்த ஒருவனை நீங்கள் பற்றிட்டாலே போதும். இவ்வளவு சிம்பிள். நீங்கள் பற்றிருக்கிற நிறைய விஷயங்களை எல்லாம் விட்டுட்டு அந்த ஏகனா இருக்கிற அந்த ஒருவன் யாருன்னு தெரிஞ்சு கொண்டு அவனை எப்படி பற்றணும்னு தெரிஞ்சு கொண்டு அப்படி நீங்கள் பற்றிட்டீங்களாலே உங்களுக்கு முக்தி கிடைச்சிருன்றார். பற்றற நின்றானை பற்றற பற்றிட கற்றார்க்கு முக்தியடி குதம்பாய் கற்றார்க்கு முக்தியடி. அப்போ ஒருவன் இருக்கான் அங்க, அவன் பற்றிட்டு இருக்கான். அப்ப அவன் மேல நீ பற்றி வச்சு பற்றி கொள்ளாம அவனையும் நீ பற்றில்லாம பற்றி கொள்ள நீ கத்துக்கொண்டேன்னா, ஏன்னா இப்ப நம்ம அவனை சேரணும் இதெல்லாம் தேடல் ஏற்படும் போது என்கிட்ட நிறைய பேர் பேசும்போது இந்த முக்தி பற்றும் ஸ்பிரிச்சுவல் பற்றியும் ரொம்ப ஆர்வமாக பேசுவாங்க, அதில் ரொம்ப ஈடுபாட்டோடு இருப்பாங்க. நான் சொல்லுவேன், அந்த ஈடுபாடையும் கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்க. ஏனுங்க பற்றில்லை பற்றில்லைன்னு தேடி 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 அங்கேயும் ஒரு பற்றை கொண்டு வந்துடுறீங்க. அப்போ இங்கே என்ன அவர் சொல்கிறேன்னா, அவன் ஒருத்தன் நிற்கிறான், அவன் எப்படி நிற்கிறான், அவனே எதிலுமே பற்றில்லாமல் நிற்கிறான், அவனை நீயும் பற்றில்லாமல் அவனை பிடிச்சிக்கோ, அப்படி அவனை நீ பற்றிடாத. அப்படி பற்றில்லாமல் பிடிக்கிறதுக்கு கற்றுக்கொண்டவர்கள் யாரோ அவர்களுக்கு முக்தி கிடைக்கும்னு அவர் சொல்றார். அதுக்கப்புறம் அவர் இன்னொரு பாட்டில் சொல்றாரு, பந்தத்தை விட்டொளிர் பந்தத்தை பற்றினாள் சந்தத முக்தியடி குதம்பாய் சந்தத முக்தியடி. பந்தத்தை விட்டொளிர், அதை என்ன பண்ண சொல்றாருண்டா, நம்ம இந்த குடும்பங்கள், பாசங்கள், பிள்ளைகள் இப்படின்னு ஏதோ ஒரு பந்தத்தை நம்ம வந்து ரொம்ப பிடிச்சிட்டு இருக்கோம். இந்த வாழ்க்கையில் இருக்க இந்த பௌதிக பொருட்கள் மேல ஒரு பந்தம் வச்சிட்டு இருக்கோம், எங்க மேல ஒரு பந்தம் வச்சிட்டு இருக்கோம். இங்க நிரந்தரம் இல்லாத நிறைய விஷயங்களை நம்ம பந்தமா பற்றி பிடிச்சிட்டு இருக்கோம். அந்த பந்தத்தை விட்டுட்டு ஒளிர் பந்தத்தை, இந்த பந்தத்தை விட்டொளிர் பந்தத்தை, அங்க ஒளிந்துட்டு இன்னொரு பந்தம் இருக்கு, அந்த பந்தத்தை பற்றி பிடிச்சிக்கோ. அப்படி பற்றி பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சாகாவரமான அந்த முக்தி கிடைச்சிருன்றார் அவர். சந்ததன்றது ஒருத்தங்க வந்து இறக்க மாட்டாங்க, ஒரு முடிவு இல்லாததுக்கு வந்து சந்ததம் என்று குறிப்பிடுவாங்க. அந்த சந்தத முக்தி கிடைச்சிரும்னு சொல்றாரு. ஆமை போல் ஐந்தையும் அடக்கி திரிகின்ற ஊமைக்கு முக்தியடி கூதம்பாய் ஊமைக்கு முக்தியடி. இந்த 5 புலன்கள் உங்களுக்கு இருக்குது. அந்த 5 புலன்களையும் ஆமை எப்படி தன்னோட ஓட்டுக்குள்ள தன்னோட 4 கால் ஒரு தலையை அப்படி உள்ள இழுத்து வச்சிட்டு இருக்கோ அது மாதிரி இந்த புலன்களை அப்படியே விட்டுடுறோம். அது பாட்டுக்கு அது ஓடி திரிஞ்சிட்டு இருக்கு. அப்புறம் மனசு அப்படியே ஓடி திரிஞ்ச ஆரம்பிச்சிடுது, அப்படியே அது பின்னுக்கே நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லாம இந்த 5 புலன்களையும் அப்படி அடக்கி வச்சிருக்கவங்க யாரோ, இந்த 5 புலன்களையும் கட்டுப்படுத்த தெரிஞ்சவங்க யாரோ அவங்களுக்கு முக்தி கிடைக்குன்றார். அப்படி சொல்றாரு குதம்ப சித்தர். உங்களோட 5 புலன்களையும் கட்டுப்படுத்த தெரிஞ்சவங்களுக்கு. இப்போ இன்றைய காலகட்டத்தில் இந்த புலன்களை வருத்தின்ற தியானங்களே கிடையாது. பட் புத்தரோட காலகட்டங்கள் எல்லாம் இருக்கும்போது 2000 வருஷங்களுக்கு முன்னுக்கு இந்த புலன்களை வருத்தி தான் தியானமே ஒன்று இருக்கும். ஏன்னா அப்படி அவ்வளோ ஒரு தியானத்தில் ஒரு சக்சஸ் போனால் நீங்கள் ஆசைப்படுற விஷயங்களையே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் சாப்பிடக்கூடாது. ஒரு 40 நாள் 48 நாளுக்கு சாப்பிடாம வயிற்றுக்கு ஒரு வலி கொடுத்து அதில் வர்ற வலியில் அவங்களுக்கு அந்த ஞானம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ இப்படி இந்த 5 புலன்களையும் யாரெல்லாம் அடக்கி திரிய தெரிஞ்சவங்களோ இல்லை அதை அடக்கி ஒரு வேலை அதை ஹேண்டில் பண்ணுறவங்களோ அவங்களுக்கு முக்தி கிடைக்கும், இல்லை முக்தி கிடைக்கிறதுக்கு அவங்க தகுதியானவங்கன்னு சொல்கிறார். அடுத்தது இந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல். அவர் சொல்கிறார் என்னன்னா, மந்தி மனதை வயப்படுத்திட்டார்க்கு வந்தைது முக்தியடி கூதம்பாய் வந்தைது முக்தியடி. மந்தி மனம் அது எப்படி சொல்றாரு? விவேகானந்தர் இடத்துல சொல்றாரு, ஒரு மனசானது எப்படின்னா ஒரு குரங்குக்கு வந்து பைத்தியம் பிடிச்சி போயிருக்கு. அந்த குரங்கு சாராயம் வேற சாப்பிட்டுடுச்சு. இந்த குரங்கு சாராயம் வேற சாப்பிட்டுடுச்சு. அந்த குரங்குண்ட வாலில ஒரு தேள் கொட்டிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த குரங்கு எப்படி மரத்துக்கு மரம் தாவும், அது எப்படி ஒரு நிலையில இருக்கும், இல்லை அது என்ன பண்ணிட்டு இருக்கும், அப்படிப்பட்ட ஒரு குரங்கு தான் இந்த மனசுன்னு விவேகானந்தர் சொல்றாரு. அப்படிப்பட்ட மனசை பயப்படுத்திட்டா இருக்கும். இப்போ நான் எல்லாம் சொல்றேன், லைஃப்ல சக்ஸஸ் ஆகணும்னா மனசை நண்பனாக்குங்க. நண்பனுக்கு ஆக்கிறதுக்கான டாஸ்களை பண்ணி அதை சரிவர கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. வேறு எதுவும் நீங்கள் இங்கே பண்ண தேவையில்லை. ஏன் அந்த மனசு தான் உங்கள் லைஃப்பில் நடக்கிற நல்லதுக்கும் கெட்டதுக்கும் காரணமாக ஆயிடுது. அப்போ அதை நீங்கள் வந்து நண்பனாக்குங்க, அது மூலம் உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் ஆகிடலாம். சேம் திங் தான் இங்கே அவர் சொல்கிறார் என்னென்னா, அந்த மந்தி மனதை வயப்படுத்துறது தெரிஞ்ச ஆக்களுக்கு, அது எப்படி வயப்படுத்துறேன்னு தெரிஞ்ச ஆக்களுக்கு அவங்க முக்தியை தேடி போக தேவையில்லை, அந்த முக்தியே அவங்கள தேடி வந்துடுன்றாங்க. அப்போ மனசும் இந்த முக்திக்கான ஒரு காரணம்ன்றதை அவர் அங்கே குறிப்பிடுறாரு. சுத்த பிரம்மத்தை தொந்தமன் ரொட்டினால் சித்திக்கு முக்தியடி குதம்பாய் சித்திக்கு முக்தியடி. அப்ப இங்க ஏகனா ஒருத்தன் இருக்கான், அவன் யாரு? அவன் சுத்த பிரம்மம் அவனை குறிப்பிடுறாங்க, வேதங்களிலும் உபனிஷத்திலும் குறிப்பிடுறாங்க. அப்ப அவன் யாருன்னு தெரிஞ்சு கொண்டு, அவன் தன்மை என்னன்னு தெரிஞ்சு கொண்டு, அந்த பிரம்மம் எங்க இருக்குதுன்னு தெரிஞ்சு கொண்டு, பிரம்மம் எங்க இருக்குன்னு கேட்டோன்னு எல்லா இடமும் இருக்கும், பூவில் வாசமா இருக்கும், தேனில் சுவையா இருக்கும் இப்படின்னு மழுப்பாம அதோட தன்மை என்னது, அது என்ன தன்மையில இருக்குது, அது எந்த இடத்துல இருக்குது, அது எப்படி இந்த பிரபஞ்சத்தை படைச்சுது, அப்ப இது எல்லாம் தெரிஞ்சு கொண்டு அதோட நீங்க வந்து ஒட்டி இருக்கணும். இப்ப இருக்கிற பிரச்சனைகளும் எங்களோட மனசும் இந்த மாயையும் இதெல்லாம் வச்சு இந்த பிரம்மத்தை விட்டு ரொம்ப தூரமா வந்துட்டீங்க. அப்படின்னு இல்லாம இது அது எப்படி சுத்த பிரம்மமா இருக்கும், எல்லாத்தையும் விட்டுட்டு அது அதுவா இருக்குது. அப்படி நீங்களும் உங்க செல்ஃபோட நீங்க அதை தொட்டு தொட்டு அதோட ஒட்டி உறவாடும் போது உங்களுக்கு mukthi சித்திக்கும் என்றார் அவர். கன்றை விடாது செல் கற்றாவை போல் வத்தை ஒன்றினால் முத்தியடி குதம்பாய் ஒன்றினால் முத்தியடி. எப்படின்னா ஒரு கன்று ஈண்ட ஒரு தாய் பசு அந்த கன்று ஒரு நாளும் விட்டு செல்லாது. அது அந்த கன்று எங்கேயாவது ஓடி போனால் கூட பின்னுக்கு பின்னுக்கு தேடி போகும். அப்படிப்பட்ட ஒரு பசுவை போல அந்த கன்று எப்படி அது தேடி போகுது, அந்த பாசத்தோட எந்த வத்து அங்கே இருக்குதோ அந்த வத்தை நீங்கள் தேடி போய் அதோட ஒன்றிட்டீங்கன்னா உங்களுக்கு முக்தின்றார். இப்படி குதம்பை என்ற காதில் ஒரு வகையான ஒரு தோடு அணிஞ்ச பொண்ணுக்கு பாடுற மாதிரி இந்த அழகான பாடல்கள் மூலமாக குதம்பை சித்தர் முக்தின்றது எல்லாரும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒன்று தான். அது நம்ம என்ன நினச்சிக்கிறோம்னா, விவேகானந்தர் ஞானம் அடைஞ்சாரு, புத்தர் ஞானம் அடைஞ்சாரு, அது அவங்களுக்கானது, நமக்கெல்லாம் இல்லை, நம்ம பர்பஸ் வேறு என்னன்னு நினச்சிட்டு இருக்கோம். இங்கே வந்தவங்க போனவங்க வரப்போகிறவங்க எல்லாரோட பர்பஸும் ஒன்று ஒன்று தான், அது அந்த mukthi அடையிறது மாத்திரம்தான். அப்போ எங்களோட வாழ்க்கையோட நோக்கம் எதுன்றதை தெரிஞ்சுட்டு அதை அடையிறதுக்கான முயற்சியில் எடுத்துகிட்டு வரும்போது அதுக்காக இந்த வாழ்க்கையெல்லாம் திறந்துட்டு ஒன்று வேணான்னு ஓடி போக சொல்ல, எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு அந்த முக்தியும் எங்களோட வாழ்க்கையோட நோக்கம்ன்றதை தெரிஞ்சு கொள்வது மூலமாக உங்கள் லைஃப்பை இன்னும் பெட்டராக மாற்றிக்கொள்ள முடியும். இங்கே அழுது கஷ்டப்பட்டுட்டு துன்பப்பட்டுட்டு சில தேவையில்லாத விஷயங்களுக்கும் தற்காலிகமான விஷயங்களுக்கு ஓடுறதுக்கு நீங்கள் இங்கே வரலை. அந்த தன்மையை புரிஞ்சு கொண்டு ஏன் நான் இங்கே வந்திருக்கேன்னு ஒரு நாள் ஒரு 5 நிமிஷம் டைம் எடுத்து சிந்திச்சா போதும், உங்களோட விழிப்புணர்வு, உங்களோட தன்மையோட விழிப்புணர்வு அங்கே விழிச்சிடும். அது உங்களுக்குள்ளே ஏதோ ஒன்று இதெல்லாம் வேறு ஏதோ நினச்சி மறைச்சி வச்சிட்ருக்குது. இது பின்னாடி ஓடு, இது பின்னாடி ஓடுன்னு அது ஒவ்வொன்று ஒன்று பின்னுக்கு ஓட வச்சுக்கிட்டு இருக்கே தவிர ஒரு செகண்ட் எங்கட பக்கம் அதோட ஃபோக்கஸை திருப்ப அது விடலை. அதை மீறி அந்த மனசை மீறி அந்த மனதோட கண்ட்ரோலில் இருக்கிற நீங்கள் உங்கள் செல்ஃப் விழிச்சு கொள்ளுங்க. விழிச்சு உங்கள் பக்கம் ஒரு கனவுன்னு திருப்புங்க, உங்கள் பக்கம் உங்களோட ஃபோக்கஸ் திருப்புங்க. என்ன நான் இங்கே பார்த்துட்ருக்கேன், என்ன நான் செஞ்சிட்ருக்கேன், அந்த விழிப்பு வரும்போது இந்த வாழ்க்கையோட நோக்கம், இந்த வாழ்க்கையில் நாங்கள் என்ன செய்ய வந்திருக்கிறோன்றதும் உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த வீடியோ பல சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களுக்கு கொடுத்துருக்குன்னு நம்புகிறேன். மறக்காம Be a Magnet சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு மனசில் பட்ட விஷயங்களை கமெண்டில் தெரிவிங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.